வணக்கம். கவிக்கோ அப்துல் ரஹ்மான் நினைவு ஹைக்கூ கவிதை போட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தமிழ் கவிதை உலகின் தனித்த அடையாளமான கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்களின் பெயரில் இந்த ஹைக்கூ கவிதை போட்டி நான்காம் ஆண்டாக அறிவிக்கப்படுகிறது. முதல் பரிசு ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம், இரண்டாம் பரிசு ரூபாய் பதினைந்தாயிரம், மூன்றாம் பரிசு ரூபாய் பத்தாயிரம். பதிப்பிக்க தேர்வாகும் ஐம்பது கவிதைகளுக்கு தலா ஆயிரம். விதிமுறைகள்: ஒன்று. ஹைக்கூ கவிதை இலக்கணப்படி மூன்று வரிகளுக்குள் எழுதப்பட்டிருக்க வேண்டும். இரண்டு. கவிதைகள் சொந்த கற்பனையில் எழுதப்பட்டதாகவும் இதழ்கள், இணையதளங்கள், சமூக வலைத்தளங்கள் போன்ற எவற்றிலும் வெளியானதாகவோ எழுதப்பட்ட கவிதையின் தழுவலாகவோ இருக்கக்கூடாது. மூன்று. கருப்பொருள் உங்கள் விருப்பப்படி எதுவாகவும் இருக்கலாம். நான்கு. தமிழில் யூனிகோட் எழுத்துருவில் கீழ்காணும் மின்னஞ்சல் முகவரிக்கு மட்டுமே அனுப்பப்பட வேண்டும். ஐந்து. ஒருவர் அதிகபட்சம் இரண்டு கவிதைகள் அனுப்பலாம். ஆறு. கவிதைகளை பதினைந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் அனுப்ப வேண்டும். குறிப்பிட்ட காலத்திற்குள் வந்து சேராத கவிதைகள் ஏற்கப்பட மாட்டாது. ஏழு. கவிதைகள் தேர்வில் நடுவர் குழுவின் முடிவே இறுதியானது. முடிவுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் மூன்றாம் வாரத்தில் வெளியாகும். கவிதைகளை அனுப்ப வேண்டிய மின்னஞ்சல் முகவரி கவிக்கோ ஹைக்கூ போட்டி அட் ஜிமெயில் டாட் காம். பரிசளிப்பு மற்றும் பரிசு பெற்ற கவிதைகள் அடங்கிய நூல் வெளியீட்டு விழா இரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெறும். விழா நடைபெறும் இடம், தேதி மற்றும் பிற விவரங்கள் பின்னர் அறிவிக்கப்படும். இந்நிகழ்ச்சியை இயக்குனர் N Lingusamy, R Sivakumar, K K Nagar Discovery Book Palace ஆகியோர் ஒருங்கிணைக்க உள்ளனர். நன்றி.